கையெழுத்து ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றுமா அப்படின்னா நிச்சயமாக மாற்றும். நான் வேணா அதுக்கு ஒரு நிறைய எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். பெரிய பெரிய தலைவர்களுடைய கையெழுத்துலாம் இன்டர்நெட்டில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அவங்க கையெழுத்துல எப்படி இருக்குன்னு பார்த்து முடிவு பண்ணுங்கள். அந்த கையெழுத்தினுடைய விதம், அது எப்படி நெடில் இருக்கா, குறுகி இருக்கா, அதே மாதிரி அண்டர்லைன் பண்ணி புள்ளி வைக்கிறாங்களா, அல்லது கடைசியில் அவங்க வந்து நெடில்ல முடிக்கிறாங்களா, ரொம்ப விசிபிளாக இருக்கா, இல்லை விசிபிளே இல்லாமல் ஏதோ ஒரு பறவை மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு பிம்பம் அதில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்களது வாழ்க்கை எப்படி எல்லாம் முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிறது. எந்த மொழியில் அவங்க கையெழுத்து போடுறாங்க அப்படிங்கிறதும் ஒரு நமக்கு பூர்வ புண்ணியம் இருந்தால் தான் அதெல்லாம் பண்ண முடியும். அதே மாதிரி எந்த நிறத்து பேனால வந்து அவங்க கையெழுத்து போடுறாங்க. இப்போ எல்லாரும் பச்சை இங்கில் கையெழுத்து போட முடியுமாங்க? அது அதுக்கு பலம் வேண்டும், கிரக பலம் வேண்டும், அந்த பதவி வேணும். அந்த பதவி இருந்தால் தானே நீங்கள் க்ரீன் இங்கில் போட முடியும். ஒருத்தருடைய தலையெழுத்தை எழுதணும் அப்படின்னா அந்த நீதிபதி தான் எழுதுவார். அப்போது இறைவன் கொடுக்கப்பட்ட வரம் அவருக்கு, அந்த நிறத்து பேனால தான் அவர் எழுதணும். அதற்காக நாங்கள்லாம் போய் எழுத முடியுமா? அது அதுக்கு பாக்கியங்கள் யாருக்கு எது உண்டோ அதுதான். அதே மாதிரி அந்த எந்த மொழியில் கையெழுத்து போட்டாலும் சரி, அது எப்படி போடணும், எவ்வளவு டிகிரி அது இருக்கணும், ஸ்லாண்டிங்காக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப ஃப்ளாட்டாகவும் இருக்கக்கூடாது, அதுக்கு கீழே அண்டர்லைன் போடக்கூடாது, மேலே புள்ளி வைக்கக்கூடாது அப்படின்னு இந்த ப்ரொனாலஜி, நேமியாலஜி, கிராஃபாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட். அதை பார்த்து நம்ம பலன் ஜோதிடத்தில் சொல்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு மனிதனுடைய கையெழுத்துங்கிறது நிச்சயமாக ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றும், வெற்றி கொடுக்கும். அதையே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி வெற்றி தரும் கையெழுத்தாக மாற்றுவது எப்படின்னு இந்த கிராஃபாலஜியில் எல்லாரும் கற்றுக் கொடுப்பாங்க. அப்படி கற்றுக் கொடுத்தாங்கன்னா அது வந்து அவங்க வாழ்க்கையில் வெற்றியை தரும், மிகப்பெரிய பதவியை தரும். நீங்கள் தயவு செஞ்சு ஒவ்வொரு பெரிய தலைவர்களுடைய கையெழுத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்மை தெரியும். அது வெளிநாடு, உள்நாடு, தமிழ்நாடு அப்படிலாம் கணக்கு கிடையாது. மொத்தத்தில் உலகத் தலைவர்கள் எப்படி இருக்காங்க, நம்ம இந்திய தலைவர்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள், நம்ம உள்ள வட்டாரத்தில் இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையினுடைய தத்துவம் உங்களுக்கு புரியும். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? SHARE பண்ணுங்கள். இன்னும் நம்ம நிறைய பேசுவோம்.